பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்துகிற வார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் 9வது அதிகாரத்துல 8வது வசனம். பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே, அவன் உன்னை பகைப்பான். ஞானம் உள்ளவனை கடிந்து கொள், அவன் உன்னை நேசிப்பான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாரை கடிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு உணர்த்தியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னார். இங்கே நீதிமொழிகளிலே சாலமோன் வாயிலாக நமக்கு உணர்த்தியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், பரியாசக்காரன். பரியாசக்காரன் என்பவன் யார்? அவன் இகழ்கின்றவன், பிறரை பற்றி எப்பொழுதும் இகழ்ந்து பேசக்கூடியவன், பிறரை எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டு திரிபவன், அவன்தான் பரியாசக்காரன். அவனை அவன் தவறு செய்கிறான் என்று சொல்லி அவனை நீ கடிந்து கொள்ளாதே. ஏன் என்று சொன்னால் அவன் உன்னை பகைப்பான். நீ அவன் செய்யறது தப்புன்னு சொல்லி நீ அவனை சொல்லுகின்ற பொழுது அவன் உன்னை என்ன செய்வான்? ஏ, நீ போயா அப்படின்னு சொல்லி நம்மளை என்ன செய்வான்? பகைத்து விடுவான். ஆனால் இங்கே சொல்கிறார் மறுபடியுமாக, ஞானம் உள்ளவனை நீ கடிந்து கொள், அவன் உன்னை நேசிப்பான். ஞானம் உள்ளவன் சரியான பாதையிலிருந்து விலகி போகின்ற பொழுது நாம் அவர்களை தண்டிக்கின்ற பட்சத்திலே, அவர்களை கண்டிக்கின்ற பட்சத்திலே அவர்கள் என்ன செய்வார்களா? மனம் திரும்பி நம்மளை நேசிப்பார்களா? எப்படி நேசிப்பாங்க? நான் தவறான பாதையில போக பார்த்தேன், அவங்க இன்னைக்கு என்னை சத்தம் போட்டாங்க, நான் மனம் திரும்பி விட்டேன் என்று சொல்லி. வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. நாம் கண்டிக்கின்ற ஆட்கள் கூட அது ஞானமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த சிந்தனையோடு கூட இந்த நாளை நாம் கடந்து செல்வோம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட நீங்க தந்த இறை வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்புள்ள தகப்பனே, ஆண்டவரே, பரியாசக்காரன், ஞானம் உள்ளவன், ஆண்டவரே, எங்களுக்கு வித்தியாசத்தை உணர்த்தினீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எவ்வாறாக இருக்கிறோம் என்று நாங்கள் யோசிக்க அழைக்கப்படுகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஞானம் உள்ளவர்களாக ஆண்டவரே இருக்க தேவன் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தெளிந்த புத்தியுள்ள பிள்ளைகளாக எங்கள் வாழ்நாள் பரியந்தம் வாழ தேவன் எங்களுக்கு துணை புரியும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.